ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
சர்வதேச விண்வெளி மையத்தில் இருந்த Sunita Williams மற்றும் Butch Wilmore இல்லாமல் அவர்கள் சென்ற போயிங் ஸ்டார்லைனர் விண்கலம் மட்டும் பூமிக்கு திரும்பும் என NASA தெரிவித்துள்ளது. ஜூன் 5ஆம் தேதி Sunita Williams, Butch Wilmore என இருவரும் ஸ்டார்லைனரில் அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் இருந்து பறந்து சர்வதேச விண்வெளி மையத்தை ஜூன் 6ஆம் தேதி அடைந்தனர். அப்போது முதல் அவர்கள் இருவரும் அங்கேயே உள்ளனர். அவர்கள் பயணித்த போயிங் நிறுவனத்தின் ஸ்டார்லைனர் விண்கலனில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப கோளாறு இதற்கு காரணமாக அமைந்தது. இவர்களை பூமிக்கு அழைத்து வர NASA பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்ட நிலையில் அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலனில் பூமிக்கு திரும்புகிறார்கள். இது குறித்து டைம்லைனில் NASA பகிர்ந்துள்ளது. அதில் வரும் செப்டம்பர் 6ஆம் தேதி ஆளில்லாமல் போயிங் ஸ்டார்லைனர் விண்கலன் சர்வதேச விண்வெளி மையத்தில் இருந்து புறப்படும். அது செப்டம்பர் 7ஆம் தேதி அமெரிக்காவின் நியூ மெக்சிகோ மாகாணத்தில் உள்ள ஒயிட் ஸ்டாண்ட்ஸ் ஸ்பேஸ் கிராஃப்ட் ஹார்பரில் தரையிறங்கும் என NASA தெரிவித்துள்ளது. இந்திய நேரப்படி 6ஆம் தேதி அதிகாலை 3:34 மணி அளவில் விண்வெளி மையத்தில் இருந்து தானியங்கி முறையில் அன்டாக் செய்து கொண்டு புறப்படும். இது 7ஆம் தேதி காலை 9:33 மணி அளவில் பூமியை அடையும். இது ஸ்டார்லைனர் விண்கலன் சோதனையின் இறுதிக்கட்டமாக அமையும். இந்த நிகழ்வு முழுவதும் நேரலையில் ஒளிபரப்பாகும் என NASA தெரிவித்துள்ளது. விண்கலன் பூமிக்கு திரும்பியதும் NASA விஞ்ஞானிகள் செய்தியாளர்களை சந்திக்க உள்ளனர். ஜூலை மாதம் ஆளில்லாமல் ஸ்டார்லைனரை பூமிக்கு கொண்டு வரும் முடிவை NASA அறிவித்திருந்தது. இப்போது அதற்கான நேரத்தை வெளியிட்டுள்ளது.